பெரியார் தந்த பகுத்தறிவு. ஏன் தமிழ்நாட்டு மக்கள் இப்படி இருக்காங்க? அதுவும் தமிழ் தேசியவாதிகள் ஏன் இப்படி இருக்காங்க? பெரியார் ஏன் பகைச்சிக்கிறாங்க? பெரியார் அப்படி என்ன தவறு பண்ணிட்டாரு? பெரியார் நல்லது தானே பண்ணாரு. எவ்வளவு பெரிய பகுத்தறிவெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே அவர் சொன்னது தமிழர்களுக்கு அறிவு இல்லை, முட்டாள்கள், காட்டு மிராண்டிகள் அப்படின்றது எவ்வளவு கரெக்டா இருக்கு பாத்தீங்களா? சும்மா சும்மா எல்லாத்துக்கும் சண்டை போடுறாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே, உன் கண்ணு முன்னாடியே உன் வளங்களை ஆத்துல மணலை அள்ளி ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் வண்டிகள்ல தமிழ்நாடு நாலா பக்கமும், இங்கிட்டு கேரளா, இங்கிட்டு கர்நாடகா, இங்கிட்டு ஆந்திரா, எல்லாருக்கும் வாரி வாரி கொண்டு போவாங்க. திருட்டுத்தனமா இல்ல இல்ல அரசாங்கம் இங்க எந்த அரசாங்கம் நடந்தாலும் அவங்க சம்மதத்தோட அரசு அதிகாரிகள் பாதுகா பாதுகாப்போட எல்லாத்தையும் கொண்டு போவாங்க. ஆனா என்ன பண்ணணும்? நீ வேடிக்கை பார்க்கணும், நீ போராடக்கூடாது. இதுதான் பெரியார் தந்த பகுத்தறிவு. எப்படி எவ்வளவு பெரிய பகுத்தறிவை கொடுத்திருக்காரு. உன் வீட்டுக்குள்ள பூந்து எல்லாத்தையும் உன் கண்ணு முன்னாடியே, கண்ணை கட்டி உனக்கு தெரியாமலாம் இல்ல, உன் கண்ணு முன்னாடியே எல்லாத்தையும் அள்ளிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்து சகிச்சு பொறுமையா போகணும். ஏன்னா பெரியார் தந்த பகுத்தறிவு. ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து தேர்தல் வருது. இதுக்கு முன்னாடி பல முறை வந்து அதிகாரத்துல இருந்து ஆட்சி செஞ்சுட்டாங்க. இருந்தாலும் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, அரசு ஊழியர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பாங்க, மக்களுக்கு இலவசங்களை கொடுப்பாங்க. இது ரெண்டையுமே கேட்டு மக்கள் வாக்கு செலுத்திட்டு போராட்டம் பண்ணுவாங்க. இது தவறு தானே, பண்ணலாமா? இது பெரியார் தந்த பகுத்தறிவை புரிஞ்சுக்கணும். நீங்க நீங்க ஏமாந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு தானே பெரியார் தந்த பகுத்தறிவு. பெரியார் உங்களுக்கு பகுத்தறிவு வழங்கியிருக்காரு. இது ஏதாச்சும் ஒரு மா ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி சிந்திக்கணும். இவன் இவன் பல முறை அதிகாரத்துல இருந்துட்டான், இவன் வந்தா செய்வானா, இதுக்கு முன்னாடி ஏன் செய்யல, அப்ப வெறும் ஆயிரம் ஐநூறுக்கு நம்ம ஏமாறுறோமே அப்படின்னு வந்து மக்கள் சிந்திக்கணும்ல. ஏன்னா பெரியார் தந்த பகுத்தறிவு. இப்போ மாணவர்கள் எல்லாம் படிக்கிறாங்க. எப்படி படிக்கிறாங்க? ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி எப்படியாச்சும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு படிக்கிறாங்க. அப்ப படிச்ச படிப்புக்கு வேலை வேணுமா? உனக்கு ஆயிரம் ஐநூறு பணம் வேணுமா? உனக்கு ஆயிரம் ஐநூறு பணத்தை வாங்கிட்டு நீ என்ன பண்ற? வாக்கு செலுத்திடுற. அப்புறம் படிப்பு முடிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னு போதைக்கு அடிமையாயிடுற. உண்மையிலேயே மாணவர்கள் வந்து எனக்கு ஆயிரம் ஐநூறு வேண்டாம்டா, நான் படிச்சு முடிச்சோன்னு எனக்கு வேலை கொடு, நீ அதிக சம்பளம் வேண்டாம், சராசரி சம்பளத்தை கொடு, ஆனா வேலையை உறுதி பண்ணு அப்படின்னு நீ எதிர்ப எதிர்பார்த்திருந்தீன்னா உண்மையிலேயே நீ வந்து பகுத்தறிவாதி.
ஆனா பெரியார் தந்த பகுத்தறிவு எப்படி தெரியுமா? படிக்கும் போது உனக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்தா போதும், படிப்பு முடிச்சோன்னா உனக்கு வேலை கிடைக்குது கிடைக்கல அதெல்லாம் ஒரு கவலையே கிடையாது. இதுல காமராஜர் முதல்வரா வந்த பிறகு நாடு முழுவதும் பள்ளிக்கூடங்களை திறந்து பசியா இருந்தா அவன் படிக்க மாட்டான்னு சொல்லி மதிய உணவு திட்டம் வழங்கினாரு. ஏன்னா சுதந்திரம் சுதந்திரம் அடைந்த காலகட்டம், அதனால அனைவருக்கும் வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்துறது முடியாத காரியம். ஆனா ஐம்பது வருஷமா திராவிட கழகங்கள் வந்து இந்த மண்ணுல ஆட்சி புரிஞ்சும் இன்னைக்கு வறுமையில இருக்கான், காலையில வந்து சத்து கோளாறா இருக்காங்க, உணவே கிடைக்காம பள்ளிக்கூடத்துக்கு வராங்கன்னு சொல்லி காலை உணவு தொடங்குனாங்கல்ல, அதையும் நீ ஆதரிச்ச பாரு. ஏன்டா இவ்வளவு நாளா எங்களை வறுமையிலே வச்சிருக்கியன்னு கேள்வி கேட்கல பாத்தியா நீ? இதுதான் பெரியார் தந்த பகுத்தறிவு. ஏன்னா கேள்வி கேட்கக்கூடாது, திருப்பி கேள்வி கேட்டா நீ அடி முட்டாள், காட்டு மிராண்டி. தேர்தலுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னாக்க, நான் வந்து மதுவை ஒழிப்பேன், பெண்களை பாதுகாப்பேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா தேர்தல் முடிஞ்ச பிறகு, ஏன்னா நம்ம தான் ஐநூறு ஆயிரம் கை நீட்டி காசை வாங்கிடுறோம்ல, ஏன்னா வித்தர்றோம், இது நம்மளுடைய உரிமைகளை நம்ம வித்தர்றோம். ஏன்னா பெரியார் அவ்வளவு பெரிய பகுத்தறிவு கொடுத்துருக்காரு இந்த மண்ணுல. நீ வந்து சுயமா சிந்திக்க கூடாது, உன்னுடைய உரிமைகளை ஐநூறு ஆயிரத்துக்கு நீ கொடுத்துடணும், வித்துறணும், அதுக்கப்புறம் நீ கேள்வியே கேட்கக்கூடாது அப்படிங்கிற பகுத்தறிவு இந்த மண்ணுல வந்து ஊறி போயிருக்கு. ஏன்னா பெரியார் அவ்வளவு பெரிய பகுத்தறிவு கொடுத்துருக்காரு. அப்புறம் ஊர் ஊரா சாராய கடையை அதிகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மக்கள் போராடிக்கிட்டே இருக்கணும். ஐயோ அந்த தெருவுல காசு கொடுத்துருக்கேன், ஏன் எனக்கு காசு கொடுக்கல அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்கணும். ஏன்னா அவ்வளவு பெரிய பகுத்தறிவை வந்து பெரியார் இந்த மண்ணுல விதைச்சு விட்டு போயிருக்காரு. மொத்தத்துல பெரியார் தந்த பகுத்தறிவுன்னு என்ன தெரியுமா? நீ அடிமையாக இருக்கணும். ஏன் தெரியுமா? வெள்ளைக்காரன்ட்டையே எதுக்கு இந்த மக்களுக்கு சுதந்திரம் கொடுக்குற, சுதந்திரத்தை நீயே வச்சுக்க அப்படின்னு சொன்னவர் தான் பெரியார். ஏன்னா அவருடைய பகுத்தறிவு அது மாதிரி இன்னைக்கு வரையும் அதுதான் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு.